நம்ம அந்த பக்கம் பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் இதைய ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகுவோம். நீங்கள் உங்களுக்கு வந்து இப்போது இந்த ரெண்டும் சொருகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஒயரை அப்படியே உள்ளே சொருகிருங்க. சரிங்களா? இந்த ஒயர் இருக்குல்ல, இதை வந்து உங்களுக்கு இப்படியே உள்ளே சொருகிருங்க. சொருகிட்டு இதை மட்டுமே நம்ம இதுக்குள்ளே விட்டு சொருகிடலாம். சரிங்களா? இப்படி சுற்றி சுற்றி வந்து சொருகிடலாம். அந்த மாதிரியே பண்ணலாம். அதுவும் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இப்போது ரெண்டு சைடு நம்ம வந்து மேலே கொடுத்து எடுப்போம். ஒரு சைடு மட்டும் மேலே கொடுத்து எடுத்துருங்க. ஒரு சைடை அப்படியே உள்ளுக்குள்ளார சொருகிருங்க. இப்போ பாருங்கள், அது நான் காமிச்சிட்றேன். இது ஒரு ஈஸியான மெத்தடு தான் நமக்கு. பாருங்கள், தெரியுதா? இப்படி உள்ளார வந்து சொருகிருங்க. ஒரு நாலு எண்ணத்தில் நீங்கள் சொருகுனீங்கன்னா போதும். சொருகி அப்போவே கட் பண்ணிடுங்க. பாருங்கள், சொருகிட்டேன். இந்த மாதிரி உள்ளே சொருகிட்டு இதை கட் பண்ணிவிட்டு கட் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா பாருங்கள், இதை வந்து இப்படியே ஒன்றுக்குள், அதாவது ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு நம்ம சொருகுவோம்ல, அந்த மாதிரி சொருகும்போது உங்களுக்கு ஒரு ஒயர் மட்டும் தான் இந்த மாதிரி சொருகிற மாதிரி வரும். இது ஒரு ஈஸியான மெத்தடு. சரிங்களா? இப்போ புரியுதா? இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து ஒயர் வந்து எவ்வளோ ஒயர் இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக சொருகிடுங்க. நல்லாயிருக்கும் ஃபினிஷிங் வந்து பார்க்குறக்கு. பாருங்கள், நான் எவ்வளோ தூரம் சொருகிட்டு வந்திருக்கேன்னு பாருங்கள். இப்போ நான் ரெண்டு பக்கமும் சொருகிட்டு வந்துட்டேன். சரிங்களா?
இப்போது நம்ம இந்த பக்கம் வந்து கீழ் பக்கமாக நம்ம வச்சுக்கலான்னு சொன்னோம்ல, அந்த பக்கத்தில் இருக்க இந்த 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 பக்கத்தை எடுத்துக்கோங்க. இந்த பக்கத்தில் இருக்க இந்த பத்து ஒயர் இருக்குது இல்லையா, இது பூராமே நம்ம உள்ளே சொருகிட்டு வரணும். சரிங்களா? இதை வந்து இதை வந்து தான் நம்ம வந்து இப் இப்படி சொருகிட்டு வரணும். அதனால் இந்த ஆப்போசிட்டில் இருக்க பத்து ஒயரை நீங்கள் கட்டி வச்சுக்கோங்க. கட்டிக்கலாம், இல்லைன்னா லப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ அது வந்து உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். நான் பாருங்கள், லப்பர் பேண்ட் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம லப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். இப்படி லப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. இந்த ஐடியா வந்து எல்லா கூட பின்னுற சகோதரிகளுமே இந்த ஐடியா வச்சு நீங்கள் போட்டுக்கோங்க. இது ஈஸியான ஐடியா. சரிங்களா? இது மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது ஒரு பொருள் உருவாக்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போது நம்ம இந்த பக்கம் இருக்கு இல்லையா, இந்த பக்கம் இது வந்து டிஸ்டர்பாக இருக்குன்னா இதை அப்படியே உள்ளே விட்டுருங்க. பாருங்கள், இதுவும் உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குன்னா நம்ம இந்த ஒயரையும் நம்ம உள்ளே விடுறோம். இப்படி உள்ளே விட்டுருங்க. உள்ளே விட்டுட்டு இப்போ இந்த பத்து ஒயர் மட்டும் தான் இருக்கா? இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி எடுத்துக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு இப்படி வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், தெரியுதா? இப்படி எடுத்து இப்படியே நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாலு ஒயரில் நம்ம சொருகுனா போதும். நாலு நாட்டில் நம்ம சொருகுனா போதும். ஓகேவா? இது ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல? இது மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டுமே நம்ம சொருகிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சொருகிக்கலாம். இப்போ இந்த சொருகிட்டு இதை வந்து நம்ம உள்ளே விட்டு கட் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுவோம். அதனால் இதுக்கும் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். இதை அப்படியே நீங்கள் சொருகுனீங்க இல்லையா, இதுக்குள்ளே ஒரு ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அந்த வழியாக வெளியில் எடுத்துக்கலாம். இது கட் பண்ணுற ஒயர் தானே, வெளி வெளியாக எடுத்துருங்க. எடுத்துகிட்டு டைட் பண்ணி இதை அப்படியே கட் பண்ணிடணும். நான் இன்னொன்று கூட காமிக்கிறேன். இன்னொன்று எப்படி சொருகிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி சொருகிறோமா, நாலு நாட்டில் சொருகிறோம்.
சொருகிட்டு இது வந்து உள்ளே வச்சு கட் பண்ணுறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்குங்கிறனால அதுக்கு அடுத்து இருக்க ஹோல்ஸ் வழியாக உள்ளே விட்டு வெளியில் எடுத்துடுறோம். எடுத்துட்டு இதை அப்படியே கட் பண்ணிடலாம். நீங்கள் இதெல்லாம் சொருகினதுக்கு அப்புறமா இழுத்து பிடிச்சி கட் பண்ணுங்கள். இது கட் பண்ணி முடிச்சிட்டோமா? இதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ இந்த ஒயரை எடுத்துகிட்டு இதில் ஒரு ஒயர் மட்டும் எடுக்கிறேன். ஏன்னா நான் ஃபுல்லாக வந்து நான் வந்து சொல்லணும்ல, அதுக்காக ஈஸியாக முடிச்சிடலாம் நம்ம சீக்கிரமாக. இப்போது இந்த ஆப்போசிட்டில் இந்த ஒயர், நம்ம இந்த பக்கம் இருக்க ஒயர் இப்படி சொருகிட்டோம். இப்போ ஆப்போசிட்டில் இந்த ஒயர் இருக்கு இல்லையா, இந்த ஒயரை எடுத்து இப்போ நீங்கள் ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு ஒயர் மட்டும் தான் சொருகுவோம். ரெண்டு ஒயர் வந்து நம்ம இந்த மாதிரி சொருகிறதுக்கு அவசியமும் இல்லை, அதை வந்து ஈஸியாக சொருகிடலாம். தெரியுதா? புரிஞ்சா உங்களுக்கு? இது ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல? இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஊசி வச்சுக்கோங்க. ஊசி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சொருகும்போது இந்த ஒயரை வந்து பாருங்கள், கொஞ்சம் ஷார்ப்பாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நாட்டு வந்து டைட்டாக போட்டிருப்போம், அதனால் உள்ளே வந்து நம்ம அதை இன்சர்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இது நம்ம இப்படி சொருகிடணும். ஊசி பேண்ட்டை இல்லை, இதுக்குள்ளே வச்சு ஊசி வச்சு நீங்கள் சொருகிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சொருகிடலாம். இது அப்படியே நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகிடணும். இதே மாதிரி இங்கே இருக்க எல்லா ஒயரையும் இந்த பக்கம் பார்த்து சொருகணும். சொருகி.